Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் கோவையைச் சேர்ந்த கோகிலவாணி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கல கலச அறக்கட்டளையின் தலைவர் திருமதி காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து பதிகம் பாடி எப்படி வந்து நம்ம தேவையான விஷயங்கள்லாம் வந்து நம்ம சரியாக செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவினாஷி கோவில் சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த கதையில் வந்து முதலை வந்து ஒரு பாலகனை முழுங்கிரும். அந்த பாலகனை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பல வருடங்கள் கழித்து அந்த முதல வாயிலேருந்து அந்த சிறுவனை வெளிவர வைப்பார். ஸோ அப்படி வர வைக்கிறதுக்கு அவர் பாடிய பதிகம் வந்து என்ன அப்படின்னா வந்து திருக்கொளியூர் அவினாஷி அப்படிங்கிற அந்த பாடலில் என்றான் மறக்கேன் எளிமைக்கும் எம் பெருமானையே அப்படிங்கிற தொடங்குற அந்த பதிகத்தை பாடி தான் அந்த பாலகனை வந்து மீண்டும் உயிர்ப்பித்தார். ஸோ இந்த பதிகத்தை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, சப்போஸ் குழந்தைங்க வந்து தவறான வழிக்கு போகிறாங்க, டீனேஜ் இவங்க அப்படிங்கும்போது அந்த குழந்தைகளோட பெற்றோரெல்லாம் அனுதினமும் இந்த பதிகத்தை வந்து பாடும்போது வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்வழிப்படுத்த முடியும். அடுத்தது வந்து பகை வெல்றதுக்கும் தடை நீக்கிறதுக்கும் வந்து என்ன பதிகம் பாடலாம் அப்படின்னா, திருச்சியில் திருநெடுங்களம் அப்படிங்கிற இடத்துல வந்து திருஞான சம்பந்தர் வந்து உலக மக்களுக்கு வரக்கூடிய தடையெல்லாம் நீக்கிறதுக்கு வந்து ஒரு பதிகம் பாடினார். அது என்ன அப்படின்னா, அந்த அந்த பதிகம் அந்த பாட்டில் எல்லாமே இடர்கலைவா இடர்கலைவா அப்படிங்கிற வரிகள் வந்துட்டே இருக்கும். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் அப்படின்னு தொடங்குற அந்த பதிகத்தை வந்து அனுதினமும் பாராயணம் பண்ணும்போது நமக்கு பகை இருக்குது, எதிரியால் தொல்லை இருக்குது, அப்புறம் நிறையா தடைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரி செஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்தது வந்து மரண பயம் இருக்குது, இல்லை ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், இதுலேருந்து எப்படி நம்ம வெளிவரது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் லைஃப்பில் வருது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருநாவுக்கரசர் வந்து ஃபஸ்ட்டு சமண மதத்தை பின்பற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சிவநெறி கடைப்பிடித்தார். அப்படி பண்ணங்காட்டி சமண மன்னன் என்ன பண்ணாருன்னா, திருநாவுக்கரசர் மேலே அவர் இருக்கிற அந்த மடத்துக்கு வந்து தீ வச்சார். அப்போ வந்து திருநாவுக்கரசர் வந்து வைத்த இடத்துக்கே செல்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அந்த தீ வந்து போய் அந்த பாண்டிய மன்னனை வந்து தாக்கிடுது. அதனால அந்த பாண்டிய மன்னன் வந்து வெப்பு நோயால் தாக்கப்பட்டு அதை சரி பண்ண முடியல சமணர்களால். அப்போ திருநாவுக்கரசர் வந்து திருநீர் வச்சு பதிகம் பாடி அந்த வெப்பு நோயை வந்து தீர்த்தாரு. அது வந்து என்ன அப்படின்னா வந்து ம மந்திரமாவது நீரு வானவர் போலது நீரு அப்படிங்கிற அந்த பதிகத்தை பாடி சரி பண்ணிட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து வெப்பு நோய் இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ கொரோனா மாதிரி பெருந்தொற்று காலத்தில் வந்து நம்ம அந்த பதிகத்தை பாடி திருநீர் வச்சுக்கும் போது என்ன சொல்கிறதுங்க, அந்த காய்ச்சல் வந்து சரியாகும். அதுக்கடுத்தது வந்து பயம் இருக்குது, நோய் இருக்குது அப்படிங்கிற இதுக்கும் அந்த மந்திரமாவது நீர். அதுக்கடுத்தது வந்து ஊழ்வினை செய்வினை இந்த மாதிரி Negative Energy இருக்குது அப்படிங்கும்போது என்ன பதிகம் இருக்குது அப்படின்னா, திருஞான சம்பந்தர் வந்து கொடிமாட செங்குன்றூர் அப்படிங்கிற தலத்தில் வந்து அங்கே இருக்கிற அடியார்களுக்கெல்லாம் வந்து காய்ச்சல் வந்தது. அப்போ வந்து அவர் வந்து இந்த பதிகத்தை பாடி தான் அதை சரி பண்ணார். அவ்வினை கிவ்வினை என்று சொல்லும் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பாடி நோய் தீர்த்தார். ஸோ நாமளும் அந்த பதிகத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். அதுக்கடுத்தது வந்து எண்ணியல். எண்ணியல் வந்து நம்ம ரொம்ப ஈஸி, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நம்பர்ஸை வந்து சான் பண்ணலாம். இல்லாட்டி நம்மளோட இடது இடது கை இல்லை இடது காலில் வந்து அந்த நம்பர்ஸை வந்து அனுதினமுமே எழுதிக்கலாம். இல்லை நோட்டில் கூட வந்து நிறையா தடவை எவ்வளோ தடவை வேணாலும் எழுதிக்கலாம். அப்படி எழுத எழுத என்ன ஆகும்னா அதுக்கான பலனை கண்டிப்பாக நம்ம வந்து உணர முடியும். இப்போ Negative Energy இருக்குது, நான் எனக்கு எகென்ஸ்டாக யாராவது வந்து ஏதாவது சூனி வச்சுட்டாங்க, சேவனை வச்சுட்டாங்க அப்படிங்கிற பயப்படுறவங்க வந்து என்ன எண்ணியல், அதாவது என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா three one one two three eight six seven two இந்த நம்பரை வந்து மூணு தடவை வந்து இடது கையில் இல்லை இடது காலில் எழுதிக்கலாம். இல்லைன்னா வந்து பேப்பரில் கூட நோட்டில் கூட நிறைய தடவை எழுதிக்கலாம். அப்படி எழுதும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த Negative Energy வந்து தடுக்கப்படும். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை செய்யும்போது அதை கண்டிப்பாக உணர முடியும். அந்த நெகட்டிவ் வந்து உங்களை தாக்காது. அதுக்கடுத்தது வந்து ப்ரொடக்ஷன் வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு பயந்துக்கிறோம், ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறோம், இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடத்துல எப்பேற்பட்ட தைரியசாலியும் பயப்படுவாங்க. ஸோ அப்படி பயப்படும் போது என்ன எண் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து eight nine two eight eight six five three nine இந்த நம்பர்ஸை வந்து இடது கையில் எழுதிக்கலாம், இடது காலில் எழுதிக்கலாம், இல்லாட்டி நோட்டில் எழுதிக்கலாம். இல்லை பல தடவை இல்லை எழுத முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நம்பர்ஸை வந்து அதாவது நம்ம சொ வாயில் சொல்லிக்கலாம், அந்த மாதிரி மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பண வரவுக்கு வந்து என்ன எண் யூஸ் பண்ணும் அப்படின்னா வந்து பச்சை கலரில் வந்து ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண், அப்புறம் எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற எண்ணும், அதுக்கடுத்து செவன் ஃபோர் ஒன் இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பச்சை கலரில் இடது கை இல்லை இடது காலில் எழுதிக்கலாம், இல்லாட்டி நோட்டில் எழுதலாம். நிறையா தடவை எழுதலாம். எழுதும்போது கண்டிப்பாக இந்த எண்களுக்கெல்லாம் பலன் உண்டு. அதுக்கடுத்தது வந்து இப்போ வீடு இருக்குது, அந்த வீடு ரொம்ப நாளாக காலியாக இருக்குது, அதுக்கு வாடகைக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா three nine zero zero one five zero இந்த நம்பரு நிறையா தடவை நம்ம நோட்டில் எழுதிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வந்துடுவாங்க. அதுக்கடுத்தது வந்து எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு இருக்கிற கனவு சொந்த வீடு எப்போ அமையும் அப்படிங்கிறது. ஸோ ஸோ நம்மளோட இதில் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை ஸ்பீட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த நம்பரை யூஸ் பண்ணும்போது நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக சீக்கிரம் வந்து வீடு அமையும். அதுக்கடுத்தது வந்து மலர் மருந்து. மலர் மருந்தில் வந்து பீச். பீச் வந்து என்ன அப்படின்னா குற்றம் சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த குற்றத்தை சரி பண்ணணும்னு நினைக்கிற அந்த தன்மை. அதாவது இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணும் சரி பண்ணும். இந்த mind செட் மோஸ்ட்லி யாருக்கு இருக்கும் அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு இருக்கும், வக்கீலுக்கு இருக்கும், போலீஸ்க்கு இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பீச் மனநிலை இருக்கும். அதாவது குற்றத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, அதை சரி பண்ண வைக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையும் இருக்கும். ஸோ இது வந்து நம்மளோட கிரகத்தில் எந்த ஆதிக்கம் கொண்ட கிரக காரக இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீச் மனநிலை இருக்கும்னா சந்திரன் ஆதிக்கம். சந்திரன் ஆதிக்கம்னா லக்ன சந்திரனாக இருக்கிறது, இல்லை வந்து கடகராசி கடக லக்னமாக இருக்கிறது, இல்லை சந்திரன் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கிறது, இல்லை சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி ஹஸ்தம் திருவோணத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த பீச் மனநிலை இருக்கும். அதே மாதிரி குரு ஆதிக்கம், கேது ஆதிக்கம். குரு ஆதிக்கம்னா லக்ன குரு இருக்கிறது, இல்லை மீனராசி தனுசு ராசி லக்னத்தில் பிறந்திருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் பிறந்திருக்கவங்களுக்கு, அப்புறம் கேது ஆதிக்கம்னா லக்ன கேதுவாக இருக்கிறது, இல்லாட்டி கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்திருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த பீச் மனநிலை இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி அந்த பீச் இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது அது வந்து பாசிட்டிவான வகையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது எக்ஸ்ட்ரீமாக இருக்குது அவங்களுக்கு இந்த கண்டிஷன், ரொம்ப அதை பற்றின இதே இருக்குங்கும்போது இந்த பீச் மலர் மருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ரெச்சஸ்நட். ரெச்சஸ்நட் வந்து என்ன அப்படின்னா ஓவர் கேரிங். அதாவது யூஸ்வலாக வந்து எல்லாருமே தன்னை பற்றி தன் குடும்பத்தை பற்றி யோசிப்பாங்க. ஆனால் ரெச்சஸ்நட் மனநிலை எப்படின்னா மற்றவங்கள பற்றி, அவங்களுக்கு அது நல்லது நடந்துச்சா, அவங்களுக்கு ஓகேவா இருக்காங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு அடுத்த கட்ட இது என்னன்னு மற்றவங்கள பற்றி ரொம்ப ஓவர் கேர் எடுத்துக்கிறது ரெச்சஸ்நட். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் மேலே அந்த டீச்சருக்கு இருக்கிற அக்கறை, அப்புறம் வந்து ஜோதிடர்களுக்கே உண்டான இது, நம்ம கிளைண்ட்டு ஜெயிச்சாங்களா இல்லையா, நம்ம சொன்னது நடந்ததா இல்லையா, அப்படி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மற்றவங்கள பற்றின திங்கிங்கும் மற்றவங்கள பற்றின ரொம்ப அக்கறையும் எடுத்துக்கிறது அந்த ரெச்சஸ்நட். அப்போ இது வந்து மோஸ்ட்லி எந்த கிரக ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு இருக்குன்னா சூரியன் ஆதிக்கம், புதன் ஆதிக்கம், குரு ஆதிக்கம். சூரியன் லக்ன சூரியனுக்கும், அப்புறம் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், அதே மாதிரி புதன் ஆதிக்கம் வந்து மிதுன ராசி கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கும், அப்புறம் லக்ன புதன் இருக்கவங்களுக்கும், அப்புறம் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த தன்மை இருக்கும். அதேமாதிரி குரு ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கும் இந்த தன்மை இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த ரெச்சஸ்நட் எடுக்கும்போது அதோட கரெக்டான சர்வி கரெக்டான லெவலில் நடந்துக்குவாங்க. அடுத்தது வந்து உபய லக்னங்களுக்கே உண்டான அந்த இதுவா அதுவான்னு ரெட்டைத்தன்மை இருக்கும், குழப்பம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்லிரந்தரஸ் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது சரியான இது குழப்பம் இல்லாமல் ரெண்டில் எதுங்கிற ஸ்டெடி mind கொடுக்கும். அடுத்தது வந்து இம்பேஷண்ட். இம்பேஷண்ட்ங்கிறது வந்து பொறுமையே கிடையாது. இந்த நிமிஷமே இந்த செகண்டே அந்த விஷயம் நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு வேகம்னா அதிவேகமாக செயல்படுறது. அந்த மாதிரி தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம். அதாவது மேச விருச்சிக ராசி லக்னக்காரங்க, லக்ன செவ்வாய் இருக்கவங்க, செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிருகஸ்ரீஷம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இம்பேஷனுங்கிற மலர் மருந்து எடுக்கும்போது அந்த வேகம் வந்து சீரான வேகமாக இருக்கும், கரெக்டான லெவலில் அந்த செயல்களை வந்து செயல்படுத்தலாம். அடுத்தது வந்து கிராப் ஆப்பிள். கிராப் ஆப்பிள் அப்படிங்கிறது வந்து தன் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதுக்காக ரொம்ப மெனக்கெடல், அதே மாதிரி ஸ்கின் டிசீஸ் இருக்கிறது, அப்புறம் எதை பார்த்தாலும் அருவருப்படுறது, அப்புறம் தூய்மையாக இருக்கணும் தூய்மையாக இருக்கணும்னு தூய்மை இருக்கலாம் தான், ஆனால் ஒரு இடத்தையே தொடச்ச தரையவே துடைக்கிறது, அதை மாதிரி எந்த இடத்துலையுமே சுத்தமாக இருக்கிறதுன்னு ரொம்ப அதை க்ளீனாக இருந்தால் கூட க்ளீனாக இருக்காங்கிற அந்த டவுட் இருக்கிறது, அப்புறம் அழகுனால இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து கிராப் ஆப்பிள் மனநிலை. ஸோ இதுக்கு வந்து அந்த கிராப் ஆப்பிள் கொடுக்கும்போது அது சரி சரியாக ஒர்க் அவுட் ஆகும். இது யாருக்கு இருக்கும் அப்படின்னா வந்து சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளவங்களுக்கு இருக்கும். அதாவது ரிஷபராசி துலா ராசி லக்னக்காரங்களுக்கு, லக்ன சுக்கிரன் இருக்கவங்களுக்கு, சுக்கிரனோட பரணி பூரம் பூராடத்தில் பிறந்த இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கிராப் ஆப்பிள்ங்கிறது கொடுக்கும்போது அது சரியான விதத்தில் அது செயல்படும். அடுத்தது வந்து நட்சத்திரம். இன் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சந்திரன் மட்டும் இல்லை, ஒன்பது கிரகத்தில் எது இருந்தாலும் அப்போ கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி சர்க்கிளில் கண்டிப்பாக ஒரு மருத்துவ இருப்பாங்க, மருத்துவம் சம்மந்தமான துறையில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. இல்லை அவங்க முன்னோர்களாவது வந்து ஒரு நாட்டு வைத்தியம் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியிருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி ரயில்வேஸில் இருக்கிறது. அப்புறம் கண்டிப்பாக அஸ்வினியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு கே கேன்சர், அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக கேன்சருங்கிற அந்த தன்மை வந்துடும். அதே மாதிரி இந்த அஸ்வினிக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு கண்டிப்பாக சதயத்தில் வந்து சந்திரனை தவிர்த்து மற்ற ஏதாவது ஒரு எட்டு கிரகம் இருக்கும்போது இவங்க வந்து அதிக ஒற்றுமையாக இருக்கக்கூடும். எதனால் அப்படின்னா அஸ்வினி வந்து ஆண் குதிரை, சதயம் வந்து பெண் குதிரை. ஸோ யோனி அடிப்படையில் வந்து எப்போவுமே வந்து அந்த ரிலவெண்ட்டாக அங்கே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இவங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அதுக்காகவும் அதுக்கப்புறம் வந்து திருவாதிரை, திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்குது. ஒன்பது கிரகத்தில் எது வேணாலும் இருக்கட்டும், இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாசனையை வந்து நல்லா கண்டுபிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். சப்போஸ் ஒரு சமையலில் வந்து உப்பு பத்தலை அப்படின்னா நம்மளாம் டேஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிப்போம். ஆனால் அவங்க வாசனையை வச்சு உப்பு பத்தலை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். எதனால் அப்படின்னா அது நாய், நாய்க்கே உண்டான அந்த மொப்ப சக்தி வந்து அது இயற்கையாகவே அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி ரகசியம் கண்டிப்பாக அவங்களால வச்சிருக்க முடியாது. சொல்லாதேன்னு சொன்னால் கூட அவங்களால முடியாது.
நீங்கள் ஒரு விளம்பரப்படுத்தணுன்னா நீங்கள் விளம்பரப்படுத்த தேவையில்லை, ஒரு திருவாதிரைக்காரங்க கிட்ட போய் சொல்லிட்டிங்கன்னா அந்த விஷயம் வந்து ஊருக்கில்ல உலகத்துக்கே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் தன்மை இருக்கும். அதே மாதிரி அந்த திருவாதிரையில் கிரகம் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களோட அந்த ஃபேமிலி சர்க்கிளில் ஒரு கிட்னி ஃபெயிலியர் இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மகத்தில் வந்து ஒன்பது கிரகத்தில் எது இருந்தாலும் சரி, அந்த இப்போ சந்திரன் இருக்கும்போது அவங்க அவங்கள எடுத்துப்போம். இதே மற்ற கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து இப்போ சூரியனாக இருந்ததுன்னா அப்பாவை குறிக்கும். ஸோ அப்பா அந்த தன்மையில் இருப்பார்னு எடுத்துக்கலாம். இல்லை அந்த சூரியன் வந்து ஒரு அஞ்சு குடையவன் அப்படின்னா வர வருது அப்படின்னா அது வந்து அவங்க குழந்தையை குறிக்கும். ஸோ அது பாவக காரக ரீதியாக என்ன இதோ அந்த அவங்களுக்கு அது வந்து சூட் ஆகும் அந்த மாதிரி. அப்போ மகத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து சுதந்திர விரும்பியாக இருப்பாங்க. மற்றவங்க வந்து மற்றவங்களோட தலையீடு வந்து இருக்கக்கூடாது, அவங்க அவங்க தான் ராஜா, அவங்க டிசைட் பண்ணுறது தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அதே மாதிரி தனக்கு மதிப்பு இருக்கணும் அப்படின்னு எங்கே இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அங்கே தான் போவாங்க, இம்பார்ட்டன்ஸ் இல்லாத இடத்துக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறதுங்க, எல்லாத்துக்கூடயும் நல்லா இனிமையாக நல்லா பழகுவாங்க. ஆனால் பிடிக்கல அப்படிங்கும்போது அது அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த தன்மை இருக்கும். அதே மாதிரி பேராசனை நம்பி இல்லை அதிர்ஷ்டத்தை நம்பி ஒரு விஷயத்த பண்ணி கடைசியில் அதனால் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. இப்போ சதுரவங்க சதுரங்க வேட்டை அந்த ஃபிலிம் மாதிரி நிறையா மக நட்சத்திரக்காரங்க அதில் சிக் சிக்கினவங்கள தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட அந்த மகம் நட்சத்திரம் இருக்கிற அந்த அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு ஆக்சிடென்டல் டெத்து வந்து இருக்கும். அடுத்தது வந்து ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒன்பது கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சலனம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா சந்திரன் வந்து சலனம் படுத்தும். அடுத்தது வந்து ட்ராவல் பண்ண பண்ணி செய்யக்கூடிய வேலைகளில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து என்ன சொல்றதுங்க, டியூட்டி பேஸில் ஒர்க் பண்ணுறது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டிரைவர், கண்டக்டர், நர்ஸ், டாக்டர்ஸ் இதெல்லாம் வந்து அந்த ஹஸ்தத்தில் ஒன்பது கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த காரக பாவ உறவுக்கு இருக்கும். அதே மாதிரி அங்கே வந்து நோயால் மரணம் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து அனுஷத்தில் வந்து ஒன்பது கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து செல்வந்தராக இருப்பாங்க. செல்வந்தர்னா அவங்க ஃபஸ்ட் ஹாஃப் லைஃப் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், ஆனால் செகண்ட் ஹாஃப் லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அவங்கள தேடி பணம் வரும், அவங்களுக்குமே பணம்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்க லேசியாக இருந்தால் ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. இதே வேலை செஞ்சாங்கன்னா ரொம்ப கடின உழைப்பு, ஃபுல் எஃபர்ட் போட்டு வேலை செய்வாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி கஞ்சத்தனம் இருக்கும். அவங்களுக்கே ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கணுன்னா கூட இது செய்யணுமா, அது காசு செலவாயிரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இவங்க ஃபேமிலியிலுமே மரணம், ஒரு மரணம் எப்படி இருக்கும்னா வலி வேதனை நிறைந்த மரணமாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு கிரகத்துக்கு கூட இன்னொரு கிரகம் சேர்ந்திருக்கும் போது என்ன மாதிரி படிப்பை கொடுக்குது. இப்போ இப்போ செவ்வாய் கூட எந்த காரக பாவக கிரகம் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படிப்பு இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா செவ்வாய் கூட ஒரு புதன் சேர்ந்திருக்கு, அந்த புதன் வந்து அஞ்சாம் அதிபதி அப்படின்னா அவங்க குழந்தை கண்டிப்பாக ஒரு என்ஜினியரிங் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டிப்ளமோ படிச்சிரு படிக்கலாம். அப்படி இல்லாட்டி ட்ரைனிங்கிற வார்த்தை வரக்கூடிய படிப்பு கண்டிப்பாக இருக்கும். ட்ரைனிங்னா இதில் வரும், ஐடிஐயில் வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் அப்படின்னு வரும், நர்ஸ் ட்ரைனிங் வரும், டீச்சர் ட்ரைனிங்னு வரும். ஸோ அந்த ட்ரைனிங்கிற வார்த்தை இருக்கக்கூடிய அந்த படிப்பை கண்டிப்பாக செவ்வாய் கூட சேர்ந்திருக்க காரக பாவக உறவு நிச்சயமாக அதை படிச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து புதன் கூட சேர்ந்திருக்க அந்த காரக பாவக உறவு என்ன படிப்பு படிச்சிருக்கோம் அப்படின்னா பிஸ்னஸ் சம்மந்தமான, அக்கௌண்ட் சம்மந்தமான, கம்ப்யூட்டர் சம்மந்தமான, கம்யூனிகேஷன் சம்மந்தமான படிப்பு கண்டிப்பாக அவங்க படிச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து கேது கூட சேர்ந்திருக்க அந்த காரக பாவ உறவு என்ன படிப்பு படிச்சிருப்பாங்க அப்படின்னா மருந்து, மருத்துவம், சித்தா, அக்குபஞ்சர், நுட்பமான படிப்பு, டெய் டெய்லரிங், கலைகள், இது சம்பந்தமான படிப்பு படிச்சிருப்பாங்க. குரு கூட சேர்ந்த அந்த காரக பாவக உறவு வந்து என்ன படிப்பு படிச்சிருப்பாங்க அப்படின்னா finance, law, teaching, judge, bank, வேதம் படிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். சந்திரன் கூட சேர்ந்த காரக பாவக உறவை என்ன படிச்சிருப்பாங்க அப்படின்னா ஃபேஷன் டெக்னாலஜி, ஃபுட்டு, உணவு சம்பந்தமான தொழில், ட்ராவல் சம்பந்தமான தொழில், மெரைன் சம்பந்தமான தொழில், சாஃப்ட்வேர். ஏன் சந்திரன் சாஃப்ட்வேர் அப்படின்னா வந்து சாஃப்ட்வேருங்கிறது வருஷம் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்காது, அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும், புதுசு புதுசாக அந்த சாஃப்ட்வேரில் வந்துகிட்டே இருக்கும். சந்திரன் தான் மாற்றம். இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சந்திரன் நாளைக்கு வேற ஒரு பிளேஸில் தான் இருக்கும், அதே இடத்துல இருக்காது. அதே மாதிரி தான் சாஃப்ட்வேரும். ஸோ அதனால் சாஃப்ட்வேர். அடுத்தது வந்து ராசியில் வந்து சரம், ஸ்திரம், உபயம். சரம் வந்து வேகமாக இருக்கும், ஸ்திரம் வந்து நிதானமாக இருக்கும், உபயம் வந்து சில டைம் ஸ்லோவாகவும் சில டைம் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். சரம் வந்து மகிழ்ச்சியும் சரி சோகத்தையும் சரி ஃபாஸ்ட்டாக கடந்துரும். ஸ்திரம் வந்து பொறுமையாக அதை கடக்கும். உபயம் வந்து ரெண்டு ஆங்கிள்லையுமே கடக்கும். அதே மாதிரி பகை வந்து சரராசி வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி போகும். உபயம் வந்து சில டைம் வந்து வச்சு பழி வாங்கும், சில டைம் வந்து விட்டுரும். ஆனால் ஸ்திர ராசி லக்னக்காரங்களை மட்டும் நம்ம என்றைக்குமே அவங்க ஆள் மனசு பாதிக்கிற அளவுக்கு நம்ம பகையை வளர்த்துக்கவே கூடாது. எதனால் அப்படின்னா அது ஸ்திரம். அப்போ ஸ்திரமாக அதை மனசில் வச்சுருந்து எத்தனை வருஷம் எத்தனை நாள் ஆனாலும் கண்டிப்பாக ஒரு மெயினான இடத்துல வச்சு அடிச்சு விட்ருவாங்க. அது நம்ம வாழ்க்கையில் நிமிரவே முடியாத ஒரு இடத்துல வச்சு நம்மளை பழி வாங்கிடுவாங்க. அது ஸ்திரத்துக்கே உண்டான குணம். அதனால் ஸ்திர ராசி லக்னக்காரங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பகைச்சிக்க கூடாது. அடுத்தது வந்து கிரகப்படி ஒருத்தங்களை வந்து எந்த மாதிரி அவங்க கிட்ட நம்ம பேசுனா அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லை நமக்கு இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது. சூரியன் அப்படிங்கும்போது சூரியன் தன்மையில் இருக்கவங்கள என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் தான் வந்து தலைமை தாங்கணும், நீங்கள் தான் முக்கியமே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தூக்கி வச்சு பேசினா அந்த சூரியன் ஆதிக்கம் உள்ள பீப்புள் வந்து நமக்கு எல்லாமே பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சந்திரன் அப்படின்னா வந்து நீங்கள் தான் பொறுப்பெடுத்து இந்த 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 அன்பா அரவணைப்போடு உங்களால் மட்டும்தான் நடத்திட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ அந்த சந்திரன் தன்மையில் பேசும்போது அவங்க மனசு மகிழ்ந்து அதை நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது செவ்வாய், நீங்கள் தான் வந்து இந்த இதுக்கே பாதுகாப்பு, நீங்கள் இல்லாட்டி எப்படி இந்த பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசினா அந்த செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க வந்து அதுக்கு இது பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது புதன் ஆதிக்கம் உள்ளவங்க எப்படின்னா உங் உங்களை மாதிரி ஒரு புத்திசாலி இருந்தால் தான் இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண முடியும், எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பத்தாத அறிவு, அந்த மாதிரி பேசினா புதன் உடனே அப்படியே கரைஞ்சிருவார். அந்த மாதிரி குரு, உங்களோட அட்வைஸ் இல்லாட்டி இந்த விஷயத்த பண்ணவே முடியாது, நீங்கள் தான் வந்து அட்வைஸ் பண்ணி எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு புரிய வைக்கணும், அதனால் நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த குரு இவங்க வந்து நமக்கு இது பண்ணுவாங்க. அடுத்தது சுக்கிரன் வந்து அழகாகவும் நேர்த்தியாகவும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களை விட்டால் யார் இருக்கா அந்த மாதிரி பேசும்போது அந்த சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள இவங்க வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது சனி ஆதிக்கம் பீப்புள் எப்படி இருக்கும்னா உங்களை மாதிரி நிதானமாக பொறுமையாக செயல்படுறதுக்கு உலகத்தில் யாருனாலையும் முடியாது, அதனால் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த சனி ஆதிக்கம் இவங்க வந்து இது பண்ணுவாங்க. ராகு இவங்க வந்து உங்களை மாதிரி லக்ஸூரியாகவும் இது மாதிரியும் சூஸ் பண்ணுறதுக்கு யாருனாலையும் முடியாது, பிரம்மாண்டமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுப்பீங்க, அது வேறு லெவல் ரீச் இருக்கும் அந்த மாதிரி சொல்லும்போது அந்த ராகு இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே கேது இவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வந்து எதுவுமே வேண்டாங்க, இது ஏதோ என்ன சொல்கிறதுங்க ஒரு விரக்தியாக ஆயிடுச்சு, தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கேது தன்மையிலேயே பேசும்போது ஏதோ ஞானம் கிடைச்சா போதும், இந்த உலகத்தில் எல்லாமே இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது அந்த மாதிரி சொல்லி இது பண்ணும்போது கேதுவங்க அந்த ஞானத்தை வேணும் அப்படின்னு அந்த அந்த வேர்டு கேட்கும்போது அவங்களுக்கு உடனே இதாயிரும், அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஒன்பது கிரக ஆதிக்க பீப்புளையும் வந்து நம்ம பேச்சால் வந்து நம்ம நமக்கு ஹெல்ப் பண்ண வைக்க முடியும். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
மிக அற்புதமாக பேசிய நமது மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போற்றுமாறு லக்ஷ்மி அம்மா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். பிரகாஷ் ஒரு போட்டோ இந்தா இந்தாங்க சார், இதில் எடுத்துருங்க, அவங்களுக்கு அனுப்புகிறோம்.